நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஒரு இடம் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஒரு கட்டிடம் இருக்கிறது. அந்த கட்டிடத்துக்குடைய இடைவேளைகள் எங்கெங்கு எவ்வளவு இருந்தால் சிறப்பு அப்படிங்கிற ஒரு கணிப்பு, ஒரு வாஸ்து குறிப்புகள் இருக்கின்றது. அதோடு நீங்கள் பொருத்தி பார்த்து ஒரு இடத்தை ஒரு இடத்தில் நீங்கள் இடத்தை உபயோகிக்கும் போது அது யோகத்தை செய்கிற ஒரு விஷயமாக என்னால் பார்க்கப்படுகிறது. எனது ஆராய்ச்சி என்று கூட வைத்துக்கொள்ளலாம், என்னுடைய அனுபவம் என்று கூட வைத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் ஒரு கட்டிடம், இது தொழிற்சாலைக்கு பொருந்தும், ஒரு இல்லத்திற்கு பொருந்தும். அந்த இடத்துல எப்பொழுதுமே குறைந்த இடங்கள் என்பது தெற்கிலும் குறைந்த இடங்களாக இருக்கணும். நீங்கள் இங்கே ரெண்டடி இங்கே ரெண்டடி விடலாம். தெற்கில் எப்பவுமே நீங்கள் இரண்டு அடி விடலாம். மேற்கில் நீங்கள் மூன்று அடி விடலாம். இந்த ரெண்டு அடிங்கிறது நீங்கள் நாலு கூட விடலாம், அஞ்சு கூட விடலாம், ஆறு கூட விடலாம், ஏன் பத்து கூட விடலாம், பன்னிரெண்டு கூட விடலாம், ஏன் ஒரு இருபது அடி கூட விடலாம். இங்கே இருபது அடி விட்டீங்கன்னா இங்கே முப்பது அடிகள் இருக்க வேண்டும். எப்பயுமே அது கணக்கு. நீங்கள் இங்கே இருபது விடும் பொழுது இங்கே முப்பது அடி விடலாம். இங்கே நீங்கள் எப்பொழுதுமே மேற்கை விட கிழக்கு அதிகமாக ஒரு இடம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது இரண்டு அடி இங்கே விடுகிறீர்கள்னு சொன்னால் இங்கே மூன்று அடிகளை விடலாம். இங்கே குறைந்தபட்சம் நான்கு அடிகளிலிருந்து இந்த அப்படி இரண்டாக ஆறு அடிகள் விடலாம். நீங்கள் இங்கே இருபது அடி விட்டீங்க, இங்கே இருபத்தஞ்சு அடி முப்பது அடி வைக்கிறீங்கன்னா அங்கேயும் ஒரு நாற்பது அடி முப்பத்தஞ்சு அடி தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகப்படுத்துவது நல்லது. இங்கே ஆறு அடி விடுகிற பொழுது இதே ஆறு அடி கண்டிப்பாக வேண்டும். அதற்கு மேல் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் விடலாம். பதினோரு அடியிலிருந்து பதினாறு அடியிலிருந்து பதினாறு அடியிலிருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இந்த விதி மிக மிக முக்கியம். வாஸ்துல இது முதல் விதி. நீங்கள் ஒரு கட்டிடம் கட்டும்போது இந்த விதியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஒரு கட்டிடத்தை கட்டும் பொழுது அந்த கட்டிடத்தில் நம்ம வந்து எதிர்பார்க்கிற நிகழ்வு இல்லாமல் பெரிய யோகத்தை நம்ம வந்து எடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் ஒரு கட்டிடத்தை நீங்கள் வந்து நான்கு பக்கமும் ஒரே அளவாக, நான்கு பக்கமும் ஒரே அளவாக, நீங்கள் நான்கு பக்கம் ஒரே அளவாக ஒரு இடத்தை நீங்கள் கட்டினால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது தாராளமாக கட்டிக்கொள்ளலாம். இது வந்து சமம் என்கிற விஷய விஷயமாக வாஸ்துவில் பார்க்கப்படுகிறது. சமம் என்கிற விஷயமாக வாஸ்துவில் பார்க்கப்படுகிறது. எந்த யோகத்தையும் செய்யாது, எந்த குற்றத்தையும் செய்யாது. இப்போ இது ஒரு வகை. இப்போ இந்த இந்த நிலைக்கு பிறகு நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன ஒரு சரியான ஒரு வாஸ்து அமைப்பு என்பது ஒரு இடத்துல வாஸ்து அமைப்பு என்பது ஒரு இடத்துல சரியான முறையில் ஒரு கட்டிடம் கட்டுகின்ற பொழுது, இந்த இடத்துல நம்ம வந்து இப்படி கட்டிடம் கட்டிக்கொள்கிறோம், இந்த இடத்துல இடம் வந்து இதுவாக இருக்குது, இப்படி இந்த அந்த அமைப்பில் கட்டுவது நல்ல யோகத்தை செய்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். இது மேற்கு, இது கிழக்கு, இது தெற்கு, இது மேலே இருக்கிறது தான் வடக்கு. அதே சமயம் இந்த சுற்றுப்புற சூழ்நிலைகள், இப்போ இது வந்து வீட்டுக்குள்ளே பொருத்திட்டோம், காம்பவுண்டுக்கு உள்ளே பொருத்திட்டோம், வீட்டுக்குள்ளே. வீட்டுக்கு வெளியே எப்பொழுதுமே ஒரு இடத்துல தெற்கு புறத்தில் ஒரு கட்டிடம் வந்தால், அடுத்த மனையில் ஒரு கட்டிடம் வந்தால் மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற இடமாக இருக்கும். அதற்கு பிறகு மேற்கு பகுதியிலும் தென்மேற்கு பகுதியிலும் ஒரு கட்டிடங்கள் வரும் பொழுது நல்ல யோகத்தை செய்கிற ஒரு இடமாக இருக்கும். அதற்கு பிறகு மிகுந்த யோகத்தை செய்ய தென்கிழக்கில் ஒரு கட்டிடம் வரும் பொழுது, கிழக்கில் ஒரு கட்டிடம் வரும் பொழுது யோகத்தை செய்கிறவனை ஒரு விஷயமாக இருக்கும். எப்பொழுதுமே வடக்கில் ஒரு கட்டிடங்கள் வராமல் அப்படியே வந்தாலும் ஒரு இடைவெளி இருந்து கொண்டு, ஒரு இடைவெளி இருக்கும், உயிர் கொடுக்கிற இடைவெளி இருக்கும் பொழுது நல்ல யோகத்தை செய்கிற மனையாக இருக்கும். சில இடங்களில் மேற்கு பார்த்த வீடுகளில், மேற்கு பார்த்த இடங்களில் எதற்காக வடக்கில் வாசல் வைக்கிறோம் என்று சொன்னால், சரியான முறையில் காலி இடத்தை வடக்கில் விடுவோம், அதற்காகத்தான் வடக்கு வாசலே தவிர வடக்கு வாசல் வைத்தால் நல்லது மேற்கு பார்த்த வீடுகளுக்கு என்று சொல்வது ஒரு தவறான அணுகுமுறையை தவிர, வாஸ்து ரீதியாக நீங்கள் இடம் விடுவீர்கள் என்பதற்காக நம்ம வந்து மேற்கு பார்த்த வீடுகளில் வடக்கில் வாசல் வைங்கன்னு சொல்கிறோமே ஒழிய வேறு எதுவும் நிகழ்வு கிடையாது. நீங்கள் இயற்கையாக வடக்கில் காலி இடம் விட்டு மேற்கு பார்த்த மனைகளில் மேற்கு வாசல் வைத்து விட்டு வைத்து கொண்டாலும் கூட நல்ல யோகத்தை செய்கிற வீடுகளாக இருக்கும். ஆக இடைவெளி என்பது மிக மிக முக்கியம். இந்த மனைகள் நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். இந்த விஷயங்கள்லாம் நம்ம கையில் கிடையாது. இதில் இந்த இதில் தான் உங்களுடைய நேரம், உங்களுடைய கர்மா, உங்களுடைய இறை வழிபாடு, உங்களுடைய நடவடிக்கைக்கு தகுந்தாற் போல் மக்கள் இங்கே உட்காருவார்கள். ஆக நீங்கள் நல்ல விஷயத்தை நல்ல விஷயத்தை மக்களுக்கு கொடுக்கும் பொழுது, உங்கள் கர்மாவோட பதிவுகள் குறைவாக இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு உங்களுடைய கைக்குள் வரும் என்பது திண்ணம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.